நான் பேசுகிறேன், நீதிக்கான ஒரு போர். வணக்கம் தமிழ்நாடு மக்களே. இன்று நான் இங்கு உங்கள் முன் ஒரு நடிகனாக அல்ல, உங்களில் ஒருவனாக நிற்கிறேன். என் மனம் கனத்து போயிருக்கிறது. நம் மண்ணில் நடக்கும் அநீதிகள், நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றங்கள், அரசியல் சூழ்ச்சிகள் என அனைத்தும் என் உள்ளத்தை வாட்டுகின்றன. நியாயமும் தர்மமும் காற்றில் பறக்கவிடப்படுவதை பார்க்கும்போது ஒரு குடிமகனாக எனக்கு பெரும் கோபம் வருகிறது. நீதி வேண்டும், நீதி வேண்டும், அநீதிக்கு அழிவு வேண்டும். நேர்மை என்பது ஒரு சிலரின் சொத்தாக மாறிவிட்டது. சாமானியன் ஒருவன் தனது நியாயமான உரிமைகளுக்காக போராடும்போது அவன் முடக்கப்படுகிறான். லஞ்சம், ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் இவை அனைத்தும் புற்றுநோயாய் நம் சமூகத்தை அரிக்கின்றன. அரசியல் சதுரங்கத்தில் அப்பாவி மக்கள் காய்களாக பயன்படுத்தப்படுகிறார்கள். கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் காற்றில் பறக்கவிடப்படுகின்றன. எங்கு பார்த்தாலும் ஏமாற்றம், விரக்தி. இதுவா நாம் விரும்பிய சுதந்திரம்? இதுவா நாம் கட்டமைக்க விரும்பிய சமுதாயம்? அரசியல்வாதிகளே, நீதி வேண்டும். போலீஸ் துறையே, நீதி வேண்டும். நீதிபதிகளே, நீதி வேண்டும். இன்று நான் விரல் நீட்டி கேட்கிறேன். ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களே, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை என்ன செய்தீர்கள்? உங்களின் சொந்த லாபங்களுக்காக மக்களின் எதிர்காலத்தை அடகு வைக்கிறீர்களா? அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு சாமானியனை நசுக்கிக் கொண்டிருக்கிறீர்களே, இதுதானா ஜனநாயகம்? காவல்துறையினர், சட்டத்தை காக்க வேண்டிய நீங்கள் சில நேரங்களில் அரசியல் அழுத்தங்களுக்கு பணிந்து உண்மையான குற்றவாளிகளை விட்டுவிட்டு அப்பாவி மக்களை சித்திரவதை செய்கிறீர்களே. மக்கள் நம்பிச் செல்லும் காவல்துறை அவர்களுக்கு பாதுகாப்பாக இல்லாமல் பயத்தை உருவாக்குகிறதே, இது நியாயமா? மக்களின் கடைசி நம்பிக்கை நீதித்துறை. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்லிக்கொண்டு செல்வாக்கும் பணபலமும் கொண்டவர்கள் எளிதில் தப்பித்துக் கொள்கிறார்கள். சாமானியனின் கண்ணீருக்கு செவிசாய்க்காமல் வழக்குகளை இழுத்தடித்து நீதியை மறுக்கும் சில நீதிபதிகளே, உங்கள் மனசாட்சி உறங்கிக் கிடக்கிறதா? அநீதிக்கு துணை போகாதே. நியாயத்தை நிலைநாட்டு. தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும். மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன், இந்த தவறுகள் தொடரக்கூடாது. ஒவ்வொரு குடிமகனும் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். நேர்மையும் நீதியும் நிலைநாட்டப்பட வேண்டும். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். நீதி என்பது பணம் படைத்தவர்களுக்கும் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் மட்டும் அல்ல, அது அனைவருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும். இந்த விழிப்புணர்வு ஒரு எச்சரிக்கை. மீண்டும் தவறு நடந்தால் அது அனுமதிக்கப்படாது. நீதி வேண்டும், நீதி வேண்டும். இது மக்கள் குரல். இந்த மண்ணில் நேர்மை நிலைக்கும் வரை, நீதி வெல்லும் வரை நான் உங்களுக்காக பேசுவேன்.